ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைவருக்கும் நமஸ்காரம். அடியேன் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மன். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, ஒரு முக்கியமான ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். ஒரு முக்கியமான நாளில். எங்கே அப்படின்னு பார்த்தோம்னா, சென்னைக்கு அருகில் Maraimalai Nagar. அங்கே வந்து தான் தோன்றி பாபா மற்றும் புவனேஸ்வரி க்ஷேத்திரம். அந்த இடத்துக்கு அங்கே வந்து தான் தோன்றி பாபாவுடைய சன்னிதானமும் இருக்குது. இங்கே வந்து புவனேஸ்வரியுடைய சன்னிதானம். இந்த இடத்துல என்ன விசேஷம் அப்படின்னா, இன்றைக்கி நம்ம வந்திருக்கிறது மே 1ஆம் தேதி குரு பெயர்ச்சி அன்னைக்கு வந்திருக்கோம். இந்த கோயிலில் விசேஷம் அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னேத்து விசேஷத்தை பற்றி நான் சொல்லிடுறேன். குரு பெயர்ச்சி மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சியாக இருக்கார். இந்த குரு பெயர்ச்சியானது பலருக்கும் பல கஷ்டங்களிலிருந்து விடுபடக்கூடிய யோகத்தை ஏற்படுத்துகின்றது. கடந்த ஒரு 3 வருஷமாக எல்லாரும் பட்ட அவஸ்தை போதுண்டா சாமின்னு இருக்கோம். எல்லாமே இப்போ அந்த கஷ்டத்திலேருந்து நிவர்த்தி ஆகிறதுக்கு உண்டான பிரார்த்தனையை இப்போ நம்ம செலுத்தின்னு இருக்கோம். இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் 2 விசேஷம். இன்னைக்கு குரு பெயர்ச்சி ஹோமம் நடந்திருக்கு. அடுத்ததாக பார்த்தேன்னா, இங்கே வந்து இந்த கோயிலை பொறுத்த, இந்த சன்னிதானத்தை பொறுத்த வரைக்கும் நித்திய சண்டி ஹோமம் நடந்துட்டுருக்கு. நித்திய சண்டி ஹோமம், ஒரு நாள் சண்டி ஹோமம் பண்ணுறதே பெரிய விசேஷம். இங்கே நித்திய சண்டி ஹோமம் கடந்த 365 நாளாக நடந்து நேத்தியோட, அதாவது ஏப்ரல் 30ஆம் தேதியோட 365 நாள் பூர்த்தி வருஷா வருடாந்திர பூஜை நடந்தது. கிட்டத்தட்ட ஒரு 1500 2000 பேர்த்துக்கு வந்து அன்னதானமும் நடந்தது நேத்திக்கு. இது ரெண்டாவது வருஷத்தினுடைய துவக்கமாக இன்னைக்கு வந்து சண்டி ஹோமம் மறுபடியும் ஆரம்பிச்சிருக்கா. இவாளுடைய சங்கல்பம் என்ன அப்படின்னா, இந்த கோயிலுடைய அம்மா அருள்வாக்கு, அம்மாவுடைய சங்கல்பம் என்னன்னா, 3 வருஷத்துக்கு கண்டினியூஸாக, அதாவது 365 365 365 ஆகிய 3 வருடங்களுக்கு சண்டி ஹோமம், நித்திய சண்டி ஹோமம் பண்ணணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கா. இந்த சண்டி ஹோமத்துக்கு ஏன் இவ்வளவு விசேஷம், ஏன் இவ்வளவு பெருமை அப்படின்னா, எல்லா ஹோமத்துக்குமே தலையாய ஹோமம் வந்து சண்டி ஹோமம். இந்த சண்டி ஹோமம் பண்ணுறது வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது. அதாவது தனி மனுஷன் பண்ணுறதுங்கிறது வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது. அதிருத்ர ஹோமம் பண்ணுறது எவ்வளவு கஷ்டமோ அது மாதிரி சண்டி ஹோமம் பண்ணுறதும் ரொம்ப கஷ்டமான விஷயமும் கூட. ஏன்னா இதில் வந்து ரொம்ப நியமங்கள் ஜாஸ்தி. இந்த நியமங்களை ஒழுங்காக ஃபாலோ பண்ணலை அப்படின்னா, எல்லாத்தையும் ஒழுங்காக ஃபாலோ பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் அம்பாள் சண்டி கேட்குறதெல்லாம் கொடுப்போம். அது அவள் வந்து வரப்பிரசாதி, எதை கேட்டாலும் கொடுப்போம். நல்லதை கேட்டாலும் கொடுப்போம், கெட்டதை கேட்டாலும் கொடுப்போம். ஆனால் கெட்டதை கேட்டதுக்கப்புறம் அதில் வரக்கூடிய சங்கடங்களையும் நாம தான் அனுபவிக்கணும். ஆனால் இங்கே இருக்கிற சண்டியை பொறுத்த வரைக்கும், இங்கே இருக்கிற புவனேஸ்வரியை பொறுத்த வரைக்கும் இவளை பொறுத்த வரைக்கும் இவ வந்து எல்லாத்தையும் ஒரு குழந்தைக்கு, ஒரு 6 மாத குழந்தைக்கு அம்மாவுக்கு என்ன கொடுக்கணும்னு தெரியும். அந்த மாதிரி 6 மாத குழந்தையாக நம் அனைவரையும் பாவித்து தன்னுடைய அருட்கடாட்சத்தை கொடுத்துட்டு இருக்கா. இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா நித்திய சண்டி ஹோமத்தினுடைய 2வது வருட ஆரம்பம் இன்னைக்கு. அதாவது 365 நாள் முடிஞ்சிடுத்து. அதுக்கப்புறமா இன்னைக்கு 366வது நாள், அதாவது 2வது வருஷ ஆரம்பம். இந்த சண்டி ஹோமத்தில் கலந்துக்கிறதுனால என்ன பலன் அப்படின்னு கேட்டேன்னா, உங்களுக்கு என்ன பலன் வேணும்? உங்களை கேட்காததை கூட கொடுக்குறவ அவ, உங்களுக்கு என்ன தேவைன்னு தேடி தேடி கொடுக்குறவ அவ அம்பாள். அப்படிப்பட்டவள்கிட்ட போயிட்டு எனக்கு இதெல்லாம் கொடுன்னு நம்ம சண்டி ஹோமத்து மூலயமா கேட்க முடியுமா? அப்படி கிடையாது. நீங்கள் என்னெல்லாம் மனசுக்குள்ளே நினச்சிக்கிறீங்களோ, நான் எனக்கு வந்து நல்ல மார்க் வாங்கணும், கண்டிப்பாக எழுதி வைப்போம். உங்கள் அந்த எக்ஸாம் எழுதுறதுக்கு உண்டான நேரத்தில் எல்லா அறிவையும் உங்களுக்கு கொடுப்போம். அதுக்காக வீட்டில் படிக்காமையும் இருக்க முடியாது. உங்களுடைய ஹார்ட் ஒர்க் போட்டேன்னா அந்த ஹார்ட் ஒர்க்குக்கு உண்டான பலன்களை கொடுத்துட்டே இருப்போம். சரி, எனக்கு வேலை கிடைக்கல அப்படின்னா கிடைக்கக்கூடிய வேலையை, உங்களுக்கு ஏற்ற வேலையை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஆற்றல் பெற்றவள் இந்த மகா சண்டி. இந்த சண்டி ஹோமத்தில் கலந்துக்கிறதுக்கு நீங்கள் முயற்சி எடுத்தேன்னா உங்களுக்கு எல்லாம், நீங்கள் ஒரு அடி எடுத்து வைங்கோ, அவள் 108 அடி வந்து உங்களை தேடி வந்து கொடுத்துட்டு போவோம். அப்பேற்பட்ட யோகத்தை தரக்கூடிய, அப்பேற்பட்ட பராக்கிரமத்தை தரக்கூடியவள் தான் இந்த புவனேஸ்வரி. இந்த க்ஷேத்திரத்தில் என்ன விசேஷம் அப்படின்னா, இங்கே வந்து 365 நாளும் சண்டி ஹோமம் நடந்துன்னு இருக்கிறதுனால இங்கே வந்து நீங்கள் வரதே வந்து ஒரு விசேஷம். இங்கே வந்துட்டேன்னா நீங்கள் வந்து என்னமோ உங்கள் அம்மாவோட மடியில் போய் உக்காந்துட்ட மாதிரி, ஒரு 5 வயசு குழந்தை அம்மாவோட மடியில் போய் எப்படி சந்தோஷமாக உக்காரும், அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு வர போகிறேள், அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு வரேள். இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தேன்னா, சென்னையிலேருந்து திருச்சி போகிற ரூட்டு, செங்கல்பட்டுக்கு முன்னாடி சிங்கப்பெருமாள் கோயிலுக்கு முன்னாடியே Maraimalai Nagar இல் வலதுகை பக்கம் அந்த ட்ராக்கை, ரயில்வே ட்ராக்கை கிராஸ் பண்ணேன்னா அம்பாளுடைய சன்னிதானம் இருக்குது. இங்கே வர்றதுனால என்ன ஒரு விசேஷம் நடக்கும் அப்படின்னா, இது நாள் வரைக்கும் கஷ்டத்தை மட்டுமே பார்த்து கொண்டிருப்பவர்கள் இங்கே வந்துட்டாலே அவளுடைய கஷ்டம் சூரியனை கண்ட பனி விலகுவது போல உங்களுடைய கஷ்டங்கள் உங்களை விட்டு அகலக்கூடிய யோகத்தை அம்பாள் ஏற்படுத்தி கொடுக்குறா. அது என்ன யோகம் யோகம்னு நீங்கள் சொல்கிறீங்களே அப்படின்னா, யோகம்ங்கிறது வந்து அவ்வளோ ஈஸியாக வராது. திடீர்னு அமையந்து கொடுக்கறது மட்டும் இல்லை, உங்களுடைய முன் ஜென்மத்தினுடைய பலனையும் கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பு அம்சம். அந்த உங்கள் வாழ்க்கையில் உங்கள் பரம்பரையிலேயே பார்க்காத நல்ல விஷயத்தையெல்லாம் இந்த அம்பாள் உங்களுக்கு கொண்டு வந்து கொடுப்பா. அதனால தான் இவ வந்து வரப்பிரசாதின்னு சொன்னேன். இவளுடைய வரப்பிரசாதமானது இங்கே வந்தவாளுக்கு என்னெல்லாம் கொடுத்துருக்கு அப்படிங்கிறத நிறைய பேர் இங்கே வந்து நான் பார்த்ததுனால நிறையா புரிஞ்சுட்டேன். அடுத்து வரக்கூடிய எபிசோட்ஸில் நாங்கள் சிலதெல்லாம் பண்ணலான் இருக்கோம். அதில் வந்து உங்களுடைய பங்களிப்பும் இருந்தால் ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதனால் யாருக்கெல்லாம் வாழ்க்கையில் முன்னேறணும், அதாவது பண கஷ்டத்திலிருந்தும் மன கஷ்டத்திலிருந்தும் சங்கடங்கள் உலக கஷ்டத்திலிருந்தும், அதாவது உலக கஷ்டம்னா அடுத்தவன் என்னை ஏமாற்றிட்டான், அடுத்தவன் என்னை வந்து துரோகம் பண்ணிட்டான், இப்படிப்பட்ட கஷ்டங்களிலிருந்தும் தங்களை விடுவித்துக் கொள்வதற்கு வரப்பிரசாதியான புவனேஸ்வரியை, அதாவது Maraimalai Nagar இல் உள்ள புவனேஸ்வரி பீடத்தை வந்து ஆசிரியுங்கள். உங்கள் வாழ்க்கையில் அனைத்து விதமான கஷ்டங்களையும் போக்கி உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய அம்பாள் இங்கே இருக்கா. இதில் என்ன ஒரு விசேஷம்னா, இன்றைக்கி வந்து குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சியில் வந்து இங்கே வந்து பெரிய பெரிய ஆன்மீக பெரியவர்கள்லாம் இங்கே வந்திருக்காங்க. அவளெல்லாம் சந்தித்ததில் அடியனுக்கும் பாக்கியமும் கூட. அவளுடைய ஆசீர்வாதத்தையும், அதாவது பொதுவாக ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும், நம்ம வந்து கடவுளை வந்து கடவுளாக பார்க்குறோம், எங்கேயோ தூரம் நின்று கடவுளை தள்ளி வச்சு பார்க்குறோம். ஆக்சுவலாக கடவுள் வந்து வெளியில் தூரம் கிடையாது, நம்ம பக்கத்துலேயே இருக்கா. பெரிய பெரிய ஆன்மீக பெரியவர்கள்லாம் இருக்காங்க. அவங்க மூலமாக நமக்கு அறிவுரைகள் கொடுக்கறது, பெரிய மனிதர்களின் ஆலோசனை நமக்கு கிடைக்கிறது எல்லாமே அந்த அம்பாளுடைய ஆசீர்வாதம் கிடைக்கிற மாதிரி தான். அப்பேற்பட்ட இடம் இந்த இடம். இந்த இடத்துக்கு நீங்கள் வந்தேன்னா உங்களுடைய கஷ்டங்கள் நிவர்த்தி ஆகிறத கண்கூடா நீங்கள் உணரக்கூடிய வகையில் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு இடத்துக்கு தான் உங்களை நான் அழைச்சின்னு வந்திருக்கேன். நீங்கள் பார்த்து இந்த ஹோமத்தில் பங்கெடுத்து உங்களுடைய கஷ்டங்களை நிவர்த்தி செய்வது மட்டுமல்லாமல் உங்களுடைய எதிர்கால சந்ததிக்கு கஷ்டங்கள் இல்லாத, அதாவது கஷ்டங்கள்னா உடனே வந்து பண கஷ்டம் மட்டுமே கஷ்டம்னு நினச்சிக்கிறோம், வியாதி இல்லாத ஆரோக்கியமான மன நிம்மதியான குடும்ப ஒற்றுமையை தரக்கூடியவள் இந்த புவனேஸ்வரி அப்படிங்கிறத சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.